Welcome back our channel. So இது உங்கள் பணவீக்கம். ஸோ வாங்க, இன்னைக்கு குயிக்காக மார்க்கெட் அப்டேட்குள்ளே போயிடலாம். ஸோ இன்னைக்கோட மார்க்கெட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Nifty 50 இன்னைக்கு ஒரு லோ வந்து சந்திச்சிருக்குங்க. அதாவது 143 பாயிண்ட்டு இறங்கி இன்னைக்கு ட்ரேட் ஆயிருக்கு. பட் ஆனால் இதுலேயும் ஒரு நல்ல வாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 26,000க்கு மேலே தான் அது க்ளோஸ் ஆயிருக்குன்றதால நம்மளுக்கு இன்னும் ஒரு மூச்சு விடுற அந்த லெவல் வந்து கொஞ்சம் ப்ரீத்திங் ப்ளஸ் நல்லா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இது இன்னைக்கு போஸ்ட் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா லோவை 25,997. ஸோ இதில் க்ளோஸ் ஆயிருந்தது அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் பிரேக் டவுனுக்கு தான் நம்ம வந்து தேடி இருக்கணும். ஸோ இன்றைக்கும் 26,032 ரூபாவில் போயிருக்கிறதால ஸோ இன்னைக்கு ஒரு ப்ரீத்திங் இருக்குது. பார்ப்போம் நாளைக்கு என்ன ஆகுது அப்படின்ட்டு. பட் ஆனால் டிசம்பர் 1லேருந்தே நம்மளுக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். இதை போட்டு மாவு அரைக்கிற மாதிரி அரைச்சி தள்ளிக்கிட்டு இருக்காங்க. 26லேருந்து 26,200, அதுக்கு கீழே போச்சுன்னா 26,000. ஸோ இந்த ரெண்டுத்துலேயே நம்மளை போட்டு அரை அரைன்னு அரைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதோட டெர்மினல் போய் பார்ப்போம் கேண்டிலு. ஸோ இது வந்து நான் டே கேண்டில் வச்சுருக்கேன். ஸோ இது நேற்று நான் போட்ட கேண்டில் தான். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நேற்று நான் போட்டிருந்ததில் வந்து இங்கே ரீப்ளேஸ்மெண்ட் எடுத்து போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ நான் 1 ஹவர் கேண்டிலில் சேஞ்ச் பண்ணிக்கிறேன், அதுதான் உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ 1 ஹவர் கேண்டிலில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நேற்று ஃபியர் வேல்யூன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வேல்யூல இருந்து இது பிக்காகி இதுக்கு மேலே சஸ்டெயின் ஆச்சுன்னா மட்டும்தான் அடுத்த கட்டத்தை அது போகும். அப்படி இல்லைன்னா இது கீழே தான் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இதுதான் இதோட 15% ரீப்ளேஸ்மெண்ட்டு. ஸோ இங்கே வரைக்கும் அது வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் தான் அடுத்த லெவலையே நம்ம வந்து பார்க்க முடியும். பார்ப்போம் இதுக்கு கீழே இறங்குதா இல்லை இதுக்கு மேலே கொண்டு போக போகிறாங்களா அப்படின்றத இதுக்கப்புறம் தான் பார்க்கணும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி. இன்னைக்கு ஒரு 503 பாயிண்ட் இறங்கி ட்ரேட் ஆயிருக்கு. பட் ஆனால் வந்து இதுக்கும் ஒரு லக்கு என்னன்னா 85,053 ரூபா அப்படின்ற ஒரு லெவலில் வந்து இதை ஸ்டாக்கை நிப்பாட்டி இருந்திருக்காங்க இன்னைக்கு. ஏன் அப்படின்னா இன்னைக்கு 84,000 ரூபா அந்த கீழே வந்திருந்தது அப்படின்னா இன்னைக்கு இதையும் கையில் பிடிச்சிருக்க முடியாது, ஒரு 1000 பாயிண்ட் இறக்கி விட்டுருவாங்க. ஸோ நம்ம எஃப்ஐஐ சொல்லவே தேவையில்லை, அவங்களுக்கு எப்படா இந்த பாயிண்ட்ஸ் இந்த அதாவது ஓஐ போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள கையிலே பிடிக்க முடியாது. எஃப்என்டோவில் போயிட்டாங்கன்னா அவங்க சொல்கிறது தான் மேனிப்புலேஷன் தான் மார்க்கெட். ஸோ அதனால வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும் இந்த சுச்சுவேஷன்லலாம். நான் நேற்று சொன்ன மாதிரியே தான் இது வந்து 26,000க்கு மேலே போஸ்ட் பண்ணியிருந்துச்சு அப்படின்னா இதோட வேல்யூவே இன்னைக்கு வேற. பட் ஆனால் இன்னும் 26,000க்கு மேலே இதனால் சஸ்டெயின் பண்ண முடியாமல் நேற்று நம்ம கொடுத்துருந்த அதே வேல்யூவில் அப்படியே சஸ்டெயின் ஆகி கீழே தான் வந்திருக்கு. இதுவும் மோஸ்ட் ஆஃப் டைம் வந்து 50% ரீப்ளேஸ்மெண்ட் எடுத்து தான் மேலே போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பார்ப்போம் இதுவும் என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நியூஸுங்க. நியூஸில் வந்து என்ன அப்படின்னா நம்ம வெள்ளையன் Trump இருக்கார்ல தலைவர் வந்து இன்னைக்கு மீட்டிங் ஷெடியூல் பண்ணியிருக்காரு. அதாவது ஒயிட் ஹவுஸில் இன்னைக்கு மீட்டிங் ஷெடியூல் ஆயிருக்கு. நம்ம இந்தியன் டைம் படி 12 மணி நைட்டுக்கு ஒரு பெரிய பாம் போட போறாரு. அது என்ன பாம்ன்றது யாருக்குமே இன்னும் தெரியல. ஒன்று மோஸ்ட்டாக நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது ஃபெட் ரேட்டை வந்து அதாவது ஃபெட் ரேட்டுன்றதை தாண்டி ஃபெட் கவர்னரை வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா நம்மளோட இந்தியாவுக்கு ரஷ்யாவோட அதிபர் புட்டின் வராங்க. ஸோ அவங்க டிசம்பர் 4 வராங்கன்றதுக்காக ஏதாச்சும் மேபி டேரிஃப்ல ரிலீஃபோ இல்லை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸோ எதனா ஒன்று இவர் கையில் வச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருப்பார். நம்ம மார்க்கெட் என்னைக்கு 26,000 மூவ் ஆகுதோ அன்னைக்கெல்லாம் இவர் வந்து ஒரு வெடியை போட்டு போயிடுவார், மறுபடியும் 24,000க்கு வர மாதிரி. பார்ப்போம் இந்த வாட்டி என்ன பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுவோம், அதுக்கான ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா எஃப்ஐஐஸ் அண்ட் டிஐஸ் என்ன பண்ணி வச்சிருக்காங்க இன்னைக்கு மார்க்கெட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேம் எஃப்ஐஐஸ் வந்து இவங்களை நம்ம என்ன சொல்றதுனே தெரியலங்க, சும்மா வித்துட்டே இருக்கிறது தான் இவங்களோட வேலையாகவே வச்சிருக்காங்க. அது ஏன் விற்கிறாங்க, அதாவது இந்த வித்த பணத்தை எங்கே எடுத்துகிட்டு போய் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, எதுவுமே நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன் அப்படின்னா இங்கே வந்து மார்க்கெட் நல்லாவே இருக்குது. ஸோ இதை கொஞ்சம் ஏற்றலாம், அண்டர் பர்ஃபார்மன்ஸில் இருக்கிற வேல்யூடு இப்போ ஸ்டாக் எல்லாத்தையுமே வந்து ஏற்றிருக்கலாம். பட் ஆனால் இவங்க ஏற்றாம எதுக்காக ஒரு சேல்ஸ்லேயே இருக்காங்க அப்படின்றது எனக்கு சேல்ஸ்லேயே இருக்காங்க. பட் ஆனால் இன்னைக்கும் என்ன பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னா 3642 கோடிக்கு செல் பண்ணி தான் வச்சிருக்காங்க. நம்ம டிஐஸ் பாவங்க, அவங்களும் எவ்வளோதான் காசை வாங்குவாங்கன்னு தெரில. 4645 கோடிக்கு வாங்கி வச்சிருக்காங்க. பட் ஆனால் மார்க்கெட்டை சஸ்டெயின் பண்ண வைக்க முடியல. அவங்களையும் நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா இன்னைக்கு 100 பாயிண்ட் 50 பாயிண்ட் விழுதுன்னா அது அவங்களோட ஒரே ரீசன் தான். இவங்க 3642 கோடிக்கு விற்று அவங்க டிஐஸ் வாங்காம வச்சிருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கோட மார்க்கெட் லெவலே வந்து எங்கேயோ இன்னும் ஒரு 200 பாயிண்ட் கிட்ட குறைஞ்சிருக்கும். ஸோ அதுக்கான அந்த ரீசனுக்காக தான் மார்க்கெட்டை ஒரே டைம்ல சஸ்டெயின் பண்ணி வச்சிட்டு இருக்காங்க நம்ம டிஐஸ். ஸோ டிஐஸுக்கு எப்பவுமே ஒரு ஹேண்ட்ஸ் ஆஃப் தான். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஹை வேல்யூடு ஸ்டாக்கு. ஸோ இன்னைக்கு மூவிங் ஆவரேஜில் இருந்த ஸ்டாக்குன்னு பார்த்தீங்கன்னா பாலகிருஷ்ணா இண்டஸ்ட்ரீஸ். ஸோ இவங்க உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், இந்த டிராக்டர் இதெல்லாம் வந்து ரெடி பண்ணுறவங்க, ஸோ டயர் மேனுஃபேக்சரிங் இதெல்லாம் பண்ணுறவங்க. இவங்க வந்து இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு ப்ரைஸ் மூவிங் ஆவரேஜில் இருந்தாங்க. 145 பாயிண்ட் வந்து இன்னைக்கு அப்பில் இருந்தது. ஸோ இவங்களோட ஆல் டைம் ஹைன்னு பார்த்தீங்கன்னா 2928. இது நம்ம பிரேக் அவுட் ஆகும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். பட் ஆனால் இப்போ நான் வாங்குங்கன்னு சொல்லலை. இன்னைக்கு இவ்வளோ பெரிய நல்ல டவுன் மார்க்கெட்லையும் ஓரளவுக்கு நல்லா விசிபிலிட்டியாக நல்ல ஒரு பாசிபிலிட்டியாக போயிட்டு இருந்த ஸ்டாக்குன்னு பார்த்தீங்கன்னா பாலகிருஷ்ணா இண்டஸ்ட்ரி ஒரு 6% இன்னைக்கு ஹையாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அக்கோச நோவல் இந்தியா. ஸோ இந்த கம்பெனியை நம்ம வந்து என்ன சொன்னால் டைமண்ட் கம்பெனி. இந்த கம்பெனி வந்து டைமண்ட் சேல்ஸ் அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த ஸ்டாக் ப்ரைஸ் வந்து நல்லாவே மூவிங் ஆவரேஜில் இருந்தது. அதுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா ஒரு ஜிஎஸ்டியில் ரிலீஃப் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கான மொமெண்டம் தான் இதுன்னு நினைக்கிறேன் இந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே. ஏன்னா இந்த ஸ்டாக்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் ஆஃப் the லோலுக்கும் ஹைக்கும் தான் இருக்குது. அது என்ன டிஃப்ரென்ஷியேட்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் வந்து இன்னைக்கு ஏறினதுக்கான ரீசன் வந்து ஜிஎஸ்டியில் அதுக்கு இது கொடுத்துருக்கிறதால மோஸ்ட்லி இது ஏறி இருக்கலாம்.
அடுத்த ஸ்டாக்காக நம்ம பார்க்க போகிறது 9% ஏறி இருக்கிற ஸ்டாக்கு எம்வி ஃபோட்டோ பவர்ன்ட்டு. ஸோ இந்த ஸ்டாக்கு வந்து இன்னைக்கு ஒரு ஹால் டைம் ஐயை நோக்கி போயிருக்கு. பட் ஆனால் இன்னைக்கு ஹால் டைம் ஐயை வந்து தொட முடியல. பட் ஆனால் இன்னும் கொஞ்ச நாளில் இதோட ஹால் டைம் ஐயை தொடறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அதுக்காக தான் இதை கொண்டு வந்திருக்கேன். இது வந்து ஒரு பிரேக் அவுட் ஸ்டாக்கு. ஸோ இந்த பிரேக் அவுட் ஸ்டாக்கில் பார்த்தீங்க அப்படின்னா இது லாஸ்ட்டாக வந்து இந்த இடத்துல வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ இந்த இடத்த வந்து மறுபடியும் ரீச் பண்ணும்போது இதோட வேல்யூ வந்து கண்டிப்பாக அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகும். இது லாஸ்ட்டாக வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 25ல வந்து வந்திருக்கு. இப்போ டிசம்பர் 25ல போயிட்டு இருக்கு. அடுத்த லெவலாக வந்து இதுக்கு வந்து ஒரு 40 ரூபாலேருந்து 50 ரூபா வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அப்படி இல்லை இது மூவ் ஆகலை அப்படின்னா இதை ஆஃப் ரீப்ளேஸ்மெண்ட் எடுத்து மறுபடியும் மூவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நம்ம வெயிட் பண்ணுவோம். இதுக்கப்புறம் இங்கே சஸ்டைன் ஆகிட்டு இருந்தது, அதாவது 242 ரூபாய்க்கு மேலே சஸ்டைன் ஆகிட்டு இருந்தது அப்படின்னா பை பண்ணுங்க, நல்லாவே ஒரு க்ரோத் இருக்கும். ஸோ அடுத்த நம்மள பார்க்க போகிறது என்னன்னா அக்யூஸ் வெப்பர் டெர்மினல். இந்த கம்பெனியோட நம்ம பிரேக் அவுட் பார்க்கணும் அப்படின்னா இது ஃபியர் வேல்யூ சொல்லுவாங்க. இந்த ஃபியர் வேல்யூல இருந்து ஸ்டாக் வந்து இன்னைக்கு வந்து ஒரு நல்ல மூவிங் ஆவரேஜ்ல இருக்கு. ஸோ இதுக்கு மேலே சஸ்டைன் ஆச்சு அப்படின்னா 2080 ரூபாய்க்கு மேலே சஸ்டைன் ஆகிட்டு இருந்தது அப்படின்னா தாராளமாக பை பண்ணலாம். இது நெக்ஸ்ட் லெவல் வந்து 2992 ரூபா வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பட் ஆனால் இது எனக்கு தெரிஞ்சு இந்த ஃபியர் பிரேக் அவுட்டை வந்து ரீப்ளேஸ் பண்ணிட்டு தான் போகுன்றது என்னோட ஆப்ஷன். நான் ஜஸ்ட் இது எஜுகேஷனல் பர்பஸ்க்காக சொல்லிக்கிட்டு இருக்கேன், கேண்டிலிஸ்ட்டுக்காக. ஜஸ்ட் நீங்கள் இதை வியூ மட்டும் பண்ணுங்க, வாங்கணுன்ற ஸ்டாக்ஸ் நான் சொல்லலை இதில். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா லென்ஸ்கார்ட்டு. ஸோ லென்ஸ்கார்ட்டு இப்போ தான் ஐபிஓ வெளியே வந்தாங்க. ஸோ எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஒரு இந்த வீக்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு க்ரோத் கொடுத்தாங்க. ஏன் அப்படின்னு அதோட பார்த்தீங்க அப்படின்னா Q2 result கொடுத்துருந்தாங்க ஈவெண்ட்டு. ஸோ அது வந்து நல்லாவே ஒரு ப்ராஃபிட்டபுளாக கொடுத்ததால இதை வந்து ஒரு ஏற்றம் ஏற்றுனாங்க. ஸோ அதுக்கான பாசிபிலிட்டிஸாக பார்த்தீங்க அப்படின்னா ஆல் டைம் ஹையை நோக்கி இதுவும் போயிட்டுருக்கு. ஸோ பிரேக் அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இது 448 ரூபாய்க்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்தது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக பை பண்ணலாம். அடுத்து 500 550 வரைக்கும் இதுக்கான வாய்ப்பு இருக்குது.
செக் பண்ணி பாருங்கள். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இன்னைக்கு பெருசாக நியூஸ் பண்ணி.
இன்னைக்கான வீடியோ முடிஞ்சால் பை பண்ணி நியூஸ் எதுவும் கிடையாது. பட் ஆனால் ட்ரம்ப் நியூஸ் வச்சிருப்பாரு நாளைக்கானது. அது நம்ம ஆவலாக காப்போம், என்னன்றதை பார்ப்போம், நாளைக்கு வரோம். ஸோ அதை தாண்டி இந்த வீடியோவில் காட்டின எல்லா விஷயமுமே வந்து எஜுகேஷனல் பர்பஸுக்கு தான். அதே மாதிரி நீங்கள் ஏதாச்சும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க ஏதாச்சும் ஒரு ஸ்டாக்கில், அதுக்கான நியூஸ் ஏதாச்சும் ரிலேட்டடாக இருக்கான்றதை பார்த்துக்கோங்க. அது நல்ல நியூஸாக இருந்தால் உங்கள் போர்ட்ஃபோலியோ இன்னும் கொஞ்சம் நல்லா பில்ட் பண்ணுங்கள். அப்படி நல்ல நியூஸ் இல்லை அப்படின்னா ப்ராஃபிட்டபுளாக இருந்தீங்கன்னா வெளியே வர்றதுக்கான ஆப்ஷன் தான் நான் சொல்ல வர்றது எல்லாமே. ஸோ இந்த வீடியோலாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அது என்னன்றது புரியும். நான் நடுவில் நிறைய விஷயத்த சொல்லியிருப்பேன், அதெல்லாம் உங்களுக்கு புரியாமல் போயிடலாம். ஸோ அதனால் இதெல்லாம் சொல்ல வரேன். அதே மாதிரி நம்ம வீடியோவில் நம்மளோட சேனலில் வந்து நிறைய நல்ல நல்ல வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். இப்போது டாப் 4 அடுத்த போர்ட்ஃபோலியோ எப்படி பில்ட் பண்ணுறதுன்றதை பற்றி நான் சொல்லியிருக்கேன். அதுவும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நெக்ஸ்ட் வீடியோவாக நீங்கள் அதை பாருங்கள். Thanks நண்பர்களே, போயிட்டு வருகிறேன்.